இதே நேரத்தில் வளர்ச்சியடைந்த நகரமாக கொழும்பு மாற்றப்படும் என்பதாக புதிய மாநகர மேயர் குறிப்பிட்டிருப்பதான செய்தியினை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே கொழும்பு மாநகரை உலகின் மிகவும் அபிவிருத்தி அடைந்த நகரங்களில் ஒன்றாக முன்னெடுப்பதற்கு முயற்சிக்கப்படும் என புதிய நகராதிபதி ராய் கெல்லி பல்தசார் தெரிவித்திருக்கிறார். புதிதாக கடமைகளை பொறுப்பேற்கும் நிகழ்வில் நேற்று கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவரால் இந்த கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. கொழும்பு மாநகர சபை முதல்வர் தெருவில் எந்த சதியும் நடக்கவில்லை என்றும் தோல்வியடைந்த சஜித் அணியினர் பொய்கூறி புலம்புவதை நிறுத்த வேண்டும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் சதியாலேயே கொழும்பு மாநகர சபையை ஐக்கிய மக்கள் சக்தி இழந்ததாக ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் இவ்வாறு குறிப்பிடுகிறார்கள். எனவே இது பொய்யான குற்றச்சாட்டு என்பதாக புதிய நகராதிபதி இந்த கருத்துக்களை இவ்வாறு முன்வைத்திருக்கிறார். எனவே வளர்ச்சியடைந்த நகரமாக இதனை மாற்றுவதே எங்களுடைய நோக்கமாக இருப்பதாகவும் அவரால் கூறப்படுகிறது. இந்த நிலையில் வங்குரோத்தின் வெளிப்பாடாகவே இவர்களுடைய கருத்துக்கள் இருக்கின்றன. எனவே ஜனநாயக முறைப்படி நடத்தப்பட்ட வாக்கெடுப்பில் 61 உறுப்பினர்கள் என்னை ஆதரித்தார்கள். கூட்டு முயற்சியின் விளைவாக கிடைத்த வெற்றி இது. எனவே கொழும்பு மாநகர சபையை கைப்பற்ற சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியினர் பல வழிகளில் வியூகங்களை வகுத்தார்கள்.
නගරය. ඒත් ඒ අතරේ දුප්පත්කම හා අඳුරු පැතිකඩ අපිව වෙලාගෙන තියෙනවා.
அனைத்தும் தோல்வியில் முடிந்தன.
නගරේ ජීවත් වෙන ප්‍රජාවට ආලෝකයක් දෙන්න, ඒ වගේම නගරයේ එන යන මහජනතාවට කාර්යක්ෂම නගරයක් බිහි කිරීමට දැන් අපිට දැවැන්ත අභියෝගයක් තියෙනවා කියලා මෙතනින් අපි සියලු දෙනාම දන්නවා.
கொழும்பு வாழ் மக்களின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு முன்னுரிமை வழங்கப்படும். கொழும்பு அபிவிருத்தி அடைந்த நகரமாக மேம்படுத்த வேண்டும். இந்த மாற்றத்திற்கான பொறுப்பு தற்போது தம்மிடம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் ராய் கெல்லி பல்தசார் இவ்வாறு கருத்துக்களை முன்வைத்து பேசி இருக்கிறார்.
අසංවිධිත අක්‍රමවත් ව්‍යාපෘති ප්‍රජාමූලික නොවන වැඩසටහන්
எனவே அவர் புதிய மாநகர மேயராக தெரிவு செய்யப்பட்ட நிலையில் பதவியேற்பு நிகழ்வில் அவரால் இது தொடர்பான விடயங்கள் இவ்வாறு வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன என்கிற செய்தியினை நாங்கள் அவதானிக்கலாம். இதே நேரம் இன்னும் ஒரு தகவலை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த தகவல் தமிழன் பத்திரிகையில் வெளியாகிறது. மாநகர மேயர் தேர்வில் பகிரங்க வாக்கெடுப்பை தவிர்த்து ரகசிய வாக்கெடுப்புக்கு செல்வது குறித்து சட்டத்தில் இல்லை. மக்களை தவறாக வழிநடத்துவதை தவிர்க்க கோருகிறார் நிசாம் காரியப்பர் என்பதாக இந்த செய்தி அமைகிறது. மாநகர மேயர் தெருவில் பகிரங்க வாக்கெடுப்பை தவிர்த்து ரகசிய வாக்கெடுப்புக்கு செல்வது குறித்து சட்டத்தில் இடமில்லை. ஆகவே நாட்டு மக்களையும் சபையும் தவறாக வழிநடத்துவதை அரசு தரப்பினர் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். நீதிமன்றத்தினூடாக இந்த பிரச்சினைக்கு தீர்வு பெற்றுக் கொள்ள முடியும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் எம்பியான ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் இந்த தகவலை இவ்வாறு வெளிப்படுத்தி இருக்கிறார்.